நம்முடைய தென்னகத்து சக்தி பீடம் காளிமலையை பற்றி ஒரு சின்ன சிறு குறிப்பு. இது நான் எழுதி வச்ச மாதிரியே படிச்சிடறேன். இங்கே வந்து பக்கத்தில் சிற்றாறு அப்படின்னு ஒரு அணை உண்டு, சிற்றாறு அணைன்னு சொல்லிட்டு. அதுக்கான கட்டுமான பணிகள் அங்கே நடந்தபோது அந்த சிவலோகம் பகுதியில் அமைந்திருந்த சிவாலயம் அணையில நீர்த்தேக்க பகுதிக்கு உட்பட்ட அதாவது பகுதியாயிடுச்சு அந்த சிவாலயம். அணை கட்டுமான பணி முடிந்து ரொம்ப நாள் ஆகுது, தண்ணி நிரம்பல, அப்படியே எல்லாம் வெடிப்பு விட்டு எல்லாம் காஞ்சி போயிருக்கு. ஒரு சொட்டு தண்ணி கூட அங்கே வரல, நீரின்றி அது வறண்டு காணப்படுகின்றது. அப்போ அணைக்கு உள்ளே வந்து அந்த ஆலயம் இருக்கு, அது பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம். அப்போ அது இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேற எங்கேயாவது வச்சு வணங்கலாம்னு சொல்லிட்டு அந்த சிவலிங்கத்தை அங்கேருந்து எடுத்து பத்துக்காணி பகுதியில் கட்டப்படுகின்ற கோவிலுக்கு அதை பிரதிஷ்டை பண்றதுக்காக எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போகும்போது அந்த தீர்மானம் பண்ணி அந்த சிவலிங்கத்தை மாட்டு வண்டியில தான் ஏற்றிருக்காங்க. அப்போ இடி மின்னலோட பேய் மழை பெஞ்சிருக்கு. இடி மின்னல், அதாவது இது போல இடி மின்னல் கன்னியாகுமரியில பார்த்ததே இல்லை அப்படின்னு அந்த மக்கள் சொல்றாங்க. பேய் மழை கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டி தீர்த்திருக்கு. அந்த மழை வெள்ளம் காட்டாற்று வெள்ளமாய் மாறி அப்பிரதேசம் எங்கும் இருள் சூழ்ந்திருக்க மின்னலின் ஒலிக்கீற்றுகள் தான் மலையிலையும் மண்ணையும் அதிர வைக்கின்றன. அந்த மலையில வந்து ஒலிக்கீற்றுகள், அந்த மண்ணை வந்து அந்த அந்த தொடர் எப்படி பூகம்பம் வந்தா எப்படி இருக்கும் அது போல சத்தம். ஸோ அதிர்ந்து போகுது அந்த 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 இடமே. அப்போ பஞ்சாட்சரம் செபித்தபடியே சிவலிங்கத்தை கொண்டு சென்ற மக்கள் பக்தி சிரத்தையோடு அதை பிரதிஷ்டையும் செஞ்சிடறாங்க பத்துக்காணி கோயில்ல. பிரதிஷ்டை நிறைவடைந்ததும் மழையும் நின்று அணையும் நிரம்பி விட்டது. பிரதிஷ்டை எப்ப பண்றாங்களோ, அதாவது சிற்றாறு அணையிலக்குள்ள இருக்க கோயிலில் கூடிய லிங்கம் வந்து இப்படி இருக்க அப்படின்னு மக்கள் வருத்தப்பட்டு அணைக்குள்ள கோயில் பிடிச்சு அப்படின்னு அந்த லிங்கத்தை எடுத்து வேற ஒரு இடத்துல வைக்கிறாங்க. அதை வச்சு அதை சரியான முறையில் பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறம் அணை நிரம்புகின்றது. அன்னைக்கே அந்த நொடியே அந்த க்ஷணமே. அதுக்கு அடுத்ததாக அந்த அணை நிரம்பினது மட்டுமல்ல, அந்த இடமே ஒரு அமைதி பூங்காவாக மாறிவிடுகின்றது. அதாவது வந்து நிசப்தம் வந்து அப்படியே எங்க பார்த்தாலும் ஒரு நிசப்தமா இருக்கு. இன்னைக்கும் அது பத்துக்காணி சிவன் கோயிலில் வந்து அதுக்கான பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. சக்தி இல்லையில் சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தியும் இல்லை. எப்படி மலை பார்வதி கோயிலில் மலை பார்வதி மேலேயோ சொக்கலிங்கர் கீழேயோ இருக்காரோ சொக்கலிங்கம், அதே போல இந்த கோயில்ல மேல தாயார் இருக்கா. அப்ப புருஷன் இருக்கணும்ல, வீட்டுக்காரர் இருக்கணும்ல, அவர் கீழே வந்துடுறாரு ஆட்டோமேட்டிக்கா. அப்ப சக்தியின் பூங்காவனமாகிய வரம்பொதி மலையில சிவ சாநித்தியம் ஏராளமாக உள்ளது. இது 100% உண்மை. அதனாலே துர்காஷ்டமி பூஜைக்காக கன்னியாகுமரி அம்மையை வந்து துர்காஷ்டமி பூஜை இப்போ கன்னியாகுமரி அம்பால போய் பார்க்கறதுக்காக வரும்போது இருக்கக்கூடிய கூனிச்சி அம்மை போயிட்டு வந்து மறுபடியும் மலை ஏறணும்ல, அப்ப ஏறும்போது பத்துக்காணி சிவன் கோயில் சென்று அங்க இருக்கக்கூடிய பூஜை முறைலாம் ஏற்றுட்டு தான் அவங்க மேலே ஏறுவாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். இதே ஒரு விஷயம் ஆம்பூர் வருவாங்க. கீழாம்பூருக்கு பரமகல்யாணி ஆழ்வாக்குறிச்சியில் ரெண்டுத்துக்கும் ஒரு இன்டர்லிங்க் இருக்கு. இது போல இன்னும் சில கோயில் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச நாலேஜில் நான் இந்த விஷயத்த சொல்றேன். மலையில வந்து அதனாலதான் வந்து சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ண நிறைய பேரோட ஒரு விருப்பமா இருக்கு. அதே போல வந்து காலபைரவர் சாநித்தியமும் இங்க ஜாஸ்தி இந்த ஊர்ல. அதே போல வந்து முருகப்பெருமானுடைய சாநித்தியம் இந்த மலையில உணரப்படுகின்றது. அது குறிஞ்சினாலே முருகன் தானே, அதோட தலைவனே சிவகுமாரன் தானே. ஸோ இந்த ரிஷிகுமாரர்களும் தம்புரான்களும் அந்த காலதேவனும் இவர்களெல்லாம் அதிபதியாக காலபைரவனும் கூட இங்கே குடிக்கொண்டுள்ளார். அது உண்மை. நடுச்சாம வேளைகளில் தேவ பூஜை வரம்போதி மலையில் நடைபெறுவதாக நம்பப்படுகின்றது. நடு சாமத்துல தேவ பூஜைகள், தேவ கணங்கள், தேவர்கள் அத்தனை பேரும் வந்து இந்த மலையில சொல்லும்போதே செலுத்து நிற்கின்றது. ரொம்ப அற்புதமான விஷயம். அவங்கெல்லாம் வந்து இங்க பூஜை பண்ணுவதாக நம்பப்படுகின்றது. எப்படி சதுரகிரிக்கு அந்த மலைக்கு பெருமையோ அதுக்கு ஒரு துளி கூட குறைவில்லாத சதுரகிரி போயிருக்கேன், அதை விட 100 மடங்கு ஒரு உணர்வு. அதாவது மிலிட்ரியில போய் வேலை பார்த்துட்டு தன்னுடைய அம்மா அப்பா தன்னுடைய மனைவி குழந்தைகளை பார்க்க ஒருத்தன் வருவான் பார்த்தீங்களா வீட்டுக்கு, அப்போ எவ்வளோ மகிழ்ச்சி இருக்கும். அவன் குழந்தை பிறந்தப்போ, கல்யாணம் ஆனப்போ, முதலிரவு, இதெல்லாம் வந்து அந்தந்த க்ஷணத்துக்கு தான். ஆனால் இது எல்லாத்தையும் விட ஒரு பெரிய பிரிவுக்கு அப்புறம் ஒருத்தன் போய் மறுபடியும் அந்த குடும்பத்தோட யுனைட் ஆகும்போது ஒரு சந்தோஷம் இருக்குது. அது போல ஆயிரக்கணக்கான மடங்கு சந்தோஷத்தை இந்த வரம்போதி மலை நமக்கு கொடுத்தது. ஸோ அந்த கோயிலில் வந்து நடு சாமத்தில் இன்றைக்கும் தேவ பூஜை நடக்கின்றதாக மக்கள் வந்து முழுசாக நம்புறாங்க. அதனால தான் மலையில ஒரு தெய்வீகமான அமைதி குடிக்கொண்டிருக்கின்றது. தேவையில்லாத சத்தங்கள் இந்த பூங்காவனத்தில் ஏற்படுது அன்று. ஸோ அங்கே போய் சத்தம் போட்டுட்டு சீட்டி அடிச்சுக்கிட்டு தண்ணி அடிக்கிறது, ஒழுங்கீனமான வேலைகள் போன்ற விஷயங்கள் வந்து அங்கே அவாய்ட் பண்ணுங்க. அது வந்து அது மாதிரி ஏதாவது பண்ணீங்கன்னா உங்களை போட்டு தாக்கிடும். போட்டு தாக்கினா நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இறையர்கள் ஒன்றே வேண்டுகோளாக ஏற்று மனமுருகி இப்புண்ணிய மலையை ஏறணும் அப்படின்றதான் இந்த இடத்துல சொல்லப்பட்ட விஷயம், நான் சொல்லணும்னு ஆசைப்பட்ட விஷயம்.